என்னன்னே தெரியல. மகா சார் கால் பண்ண எடுக்க மாட்டேக்காரு. மெசேஜ் பண்ணாலும் பார்த்துட்டு ரிப்ளை பண்ண மாட்டேக்காரு. அவருக்கு என் மேலே ஏதோ கோவம் இருக்கு போல. நான் தான் அவர்கிட்ட தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பேசிட்டேன். டியூப்லைட் அதை எதுன்னு சொல்லி அவர் மனசை கலைச்சிட்டேன். ஆனால் அப்பா இப்படி ஒரு ஆசையை வச்சிருக்காரே, புகழை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. எனக்கு அவனை சுத்தமாக பிடிக்கல. கல்யாணமே பண்ணாமல் இருந்தாலும் இருப்பானா, புகழை மட்டும் பண்ணவே மாட்டேன். அவன் ஒரு அரக்கு இருக்கேன்.
என்னம்மா இனியால், உன் கிளினிக்கு போலையா?
ஈவினிங் தான்ப்பா போனோம். இன்றைக்கி அங்கே பெருசாக ஒன்றும் வேலை இல்லை.
அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்னா நீ எந்த நேரமும் பிஸியாக இருக்கலாம். இப்படி வெட்டியாக இருக்கவே வேண்டாம். வீம்பு பிடிச்சிக்கிட்டு ஒரு சின்ன கடை மாதிரி கிளினிக்கு போட்டுக்கிட்டு தேவையா அதெல்லாம்?
பரவாயில்லப்பா, நீங்களும் ஃபஸ்ட் அப்படி தானே ஆரம்பிச்சிங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறின மாதிரி நானும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறேன்ப்பா. அப்புறம் கேட்கணும்னு நினச்சேன், புதுசாக ஒரு பொண்ணு எடுத்து போட்டிருக்கீங்களாமே, ட்ரைனிங் டாக்டர்?
ஆமாம்மா, நம்ம ஊரில் உள்ள பொண்ணு தான். இப்போ தான் முடிச்சிருக்கா. சரி, ட்ரைனிங் டாக்டராக போட்டிருக்கேன். அவங்க அப்பா எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான்.
ஆ சரிப்பா.
Good morning Pugazh.
Good morning, good morning. டேய் தம்பி, இன்னைக்கு என் வீட்டுக்கு வரியா? நான் உனக்கு ஒன்று தாரேன்.
தம்பியா? நான் பொண்ணு. குரலை வச்சு தம்பின்னு கூப்பிடுதீங்களோ?
உன் பேர் வேற ஞாபகத்துக்கே வரமாட்டுக்கு. என்ன பேரை வச்சிருந்திய? நிலா, நிலா.
வேறொன்னும் நிலா இல்லை, வெண்ணிலா.
உங்க அப்பா ஒரு டைலாக் சொல்லிட்டு கிடப்பாரு, வெண்ணிலா கண்ணிலா குண்ணிலான்னு. இது என்ன டைலாக் அது?
அது கவிதை. என் மேல உள்ள பாசத்துல கவிதையா சொல்லுவாரு.
சரி, எங்க வீட்டுக்கு வரியா? நான் உனக்கு ஒன்று தாரேன்.
என்ன தரணும்? நான் வர மாட்டேன், ஹாஸ்பிட்டலில் வேலை இருக்கும். உருண்டை மணி டாக்டர் வந்தால் திட்டுவாரு.
நேற்று காமிச்ச அந்த மூணு பேஷண்ட் தான் இருக்காங்க. அது மூணு மொக்க. அதை வச்சு நம்ம படிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீ வா, உன்னுடைய குரல் சரி பண்ணுறதுக்கு நான் ஒரு மருந்து தாரேன்.
அப்ப சரி, நான் வாரேன்.
இந்த பிள்ளை வெண்ணிலா குரலை சரி பண்ணி கொடுக்கணும். பிக் பாஸ் சௌந்தர்யா மாதிரிலாம் இதுக்கு குரல் முரட்டு குரலாக இருக்கு. சரி, சரி பண்ணிடுவோம்.
Good morning uncle.
Good morning. Time பத்து. ஹாஸ்பிட்டலில் இருக்காம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஐயா, இவர் போயிருப்பாருலாம் நினச்சேன். அங்கிள், இந்த வெண்ணிலாவுக்கு வந்து அஹ், என்னுடைய புக்ஸில் ஒரு டவுட் கேட்டா, அதை தான் காட்டுறதுக்காகட்டி கூட்டு வந்தேன். என்ன உளறிட்டு இருக்க? இல்லை அங்கிள், அவளுக்கு நிறைய டவுட்ஸ் வருது. அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய நோட்ஸ் இருக்கு, அதை எடுக்க வந்தேன். ஹாஸ்பிட்டல் டைமு, டியூட்டி டைம் இப்படி வந்தீங்கன்னா அங்கே இருக்கிற பேஷண்ட்டை யார் பார்க்கறது? என்ன புகழ், கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவரா போயிட்டு இருக்க.
சாரி அங்கிள், நான் வர மாட்டேன்னு தான் சொன்னேன். இந்த புகழ் பையன் தான் இழுத்துட்டு வந்தான்.
அடப்பாவி, இப்போ பயங்கரமா நல்லா இருப்ப போலயே. அங்கிள், ஒரு அரை மணி நேரம் தான், நான் அதுக்கு உடனே கிளம்பிடுவேன். நீங்க போங்க, ஹாஸ்பிட்டல் போங்க. ஒழுங்கா இல்லைன்னா உங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வேற டாக்டரை வர வச்சிருவேன், பாத்துக்கிடுங்க. ஆ சரி சரி. ஃப்ரெண்ட்ஸோட பிள்ளைகள்னு வச்சா அதுங்க ஓவரா தலையில உட்காந்து ஆடுதுவ. ஆமா, இந்த ஆஸ்பத்திரிக்கு எங்களை விட்டா யார் வருவா? பேர் தான் டாக்டர். சம்பளம் வெறும் இருபத்தி ஏழு தான். இதை வச்சுக்கிட்டு நாக்கு கூட வலிக்க முடியாது.
ஹாய், நீங்கள் தான் புதுசாக வந்திருக்கிற ட்ரைனிங் டாக்டரா?
ஆமா ஆமா, நீங்க தான் டாக்டருக்கு பொண்ணா? உங்களுக்கும் அவருக்கு சம்மந்தமே இல்லை.
என்னாச்சு? தொண்டை கட்டியிருக்கா? குரல் ரொம்ப முரடா இருக்கு.
இனியால் அவங்க குரலே அப்படித்தான். அது சரி பண்றதுக்காக தான் மருந்து கொடுக்க வந்திருக்கேன். பாரு, இன்னும் ஒரு வாரத்துல இந்த பொண்ணு இனிமையா ஆஹ், அது ஒரு பாட்டு பிடிப்பாங்களே அந்த சிங்கர், அந்த அம்மா பேர் என்னது? ஆ, ஜானகி அம்மா. ஜானகி அம்மா வாய்ஸ் மாதிரி மாத்துறேன்.
இங்க பாருங்க, இவன் பேச்சை கேட்டுட்டு கண்ட மருந்தையும் சாப்பிட்றாதீங்க. இவன் ஒரு அரைகுறை.
எம்மாடி இருக்கிற ஊர்ல போயிட்டு என்ன செய்ய?
ஒரேடியா பேச்சே வராம கூட ஆயிரலாம். இவன் பேச்சை கேட்காதீங்க. இயற்கையை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நமக்கு என்ன குரலோ அதை நான் அப்படியே ஏற்றுக்கிடணும். நம்ம எப்படி இருக்கோமோ அதை அப்படியே ஏற்றுக்கணும். எதுவுமே நம்ம மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது.
நீ ஏன் சொல்ல மாட்டம்மா? நல்லா அழகா இருக்க, அழகான குரல். வேற என்ன வேணும் சொல்லு.
இனியால் முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அது பழைய வயசான பாட்டி கணக்கா பேசிக்கிட்டு இருக்கா. உள்ளதை உள்ளபடி ஏத்துக்கிடணுமா? அப்புறம் எதுக்காக நமக்கு கடவுள் மூளையை கொடுத்துருக்காங்க? அறிவு எதுக்கு? படிப்பு எதுக்கு? சயின்ஸ் எதுக்கு? நம்மளால எல்லாத்தையுமே மாற்ற முடியும். நம்ம நேரத்தை, நம்மளோட முடியை, நம்ம கலரை, அதுக்கப்புறமா அஹ், நம்ம தோற்றத்தையே மாட்டலாம்.
இங்க பாருங்க, இந்த பைத்தியக்காரனை நம்பி எதுவும் பண்ணிடாதீங்க.
தேவையில்லாம சொல்லிக்கிட்டு இருக்காத பத்துக்க. வெண்ணிலா, உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீ வா, நான் என் ரூம்ல ஒரு மருந்து இருக்கு தாரேன். இல்லைன்னா இவ பேச்ச கேட்டுட்டு இரு.
என்ன செய்யனே தெரில. சரி, கடவுள் மேல பாரத்தை போட்டு வாரேன்.
பாவம் இந்த பொண்ணு இவனை நம்பி வந்திருக்கு. சார்.
இதுதான் என்னுடைய ரூம். நல்லா இருக்கா?
பரவாயில்லம்மா இருக்கு. சரி, மருந்து கொடு.
உட்காந்துரு, எடுத்துட்டு வரேன்.
இந்த கிறுக்கனை நம்பி வந்திருக்கேன். சோழியை முடிச்சு விட்டுவானு பயமா இருக்கு.
இது யாரு? நான் உட்கார வேண்டிய இடத்துல உட்கார்ந்திருக்கா? இவ என் சக்களத்தியா?
என்ன புகழ், சரக்கு பாட்டில் மாதிரி இருக்கு.
ஓ மண்டை சரக்கு பாட்டலாம குடிச்சிருக்கியோ இதுக்கு முந்தி?
சரி, சும்மா சொன்னேன். சரி, இது என்னது சிறப்பா?
ஆமா ஆமா, ஒரு அஞ்சு எம்எல் தான் இருக்கும். கண்ணை மூடிட்டு டபக்குன்னு வாயில ஊத்திரு.
சரி, இனிமே எது குரல் சரி இதாவதான் பார்ப்போம்.
புகழ் என்னவோ மருந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது இவளை லவ் பண்ண வைக்கிறதுக்கு, மனசை மாத்துறதுக்கு நினைக்கிறேன். நடக்கவே நடக்காது. நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் புகழை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். புகழை நானும் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகள் இல்ல இல்ல பூனை குட்டிகளை பெத்து போடுவோம்.
குடிச்சிட்டேன்.
ஓகே, இதே மாதிரி மூணு நாள் குடிக்கணும். நாளைக்கு வர வேண்டாம், அங்கிள் திட்டுவார். நானே கொண்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு நாலு நாள் கழிச்சு ஒரு இன்ஜெக்ஷன். அதுக்கப்புறம் பாரு, உன் குரல் இனிமையா மாறிடும்.
அப்படி மட்டும் மாறிட்டுனா நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன்.
என்ன கேட்டாலும் தருவியா?
ஆமா, நிஜமா நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன், தெரியுமா?
அப்புறம் பேச்சு மாறக்கூடாது, சரியா?
ஐயோ, என்ன இப்படி எல்லாம் பேசுதான்? அப்ப கண்டிப்பா லவ் தான் இருக்கும்.
அட, கண்டிப்பா கொடுப்பேன் புகழ். என்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பா கொடுப்பேன்.
சரி சரி, குரல் மாறட்டும், நானே கேட்டுக்கிறேன்.
ஆ சரி, துட்டு எதுவும் கேட்டுறாத, என்கிட்ட பணம்லாம் கிடையாது.
சரிடி, முதல்ல குரல் மாறட்டும்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டும் காதல் வந்துருச்சு, இவளை நான் பரண்டியே கொன்னுருவேன். நான் சும்மா விட மாட்டேன்.
என்னட்டி இன்னைக்கு ஒருத்தரையும் காணோம், பங்கஜத்தை காணோம். அப்புறம் நம்ம சுந்தரி ஆபீஸ்க்கு போயிருப்பா. வேற ஒருத்தி உண்டுல தொப்பிக்கறி ஒருத்தியும் காண மாட்டி. வர வர நம்ம மட்டும் தான் வெட்டியா இருக்கும்னு நினைக்கேன். வேற யாருமே இங்கே வர மாட்டேக்காவ.
அதானே நம்ம வேலை வெட்டியெல்லாம் போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்தா அந்த பங்கச்சக்காக்கு எவ்வளோ கொழுப்பு பாருங்க, ஆளையே காணும்.
மெந்தியெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? இவ விமலா இருப்பா, லட்சுமி இருப்பா. இப்போ ஒருத்தி வர மாட்டேக்காளவ.
எல்லாரும் நம்மள மாதிரியே பொறுப்பு இல்லாமல் அலையுமாக்கா. அது அதுவே கடை கடன்ட்டு செட்டில் ஆகிட்டு போயிட்டுவோம். நம்ம தான் இந்த ரோட்டையே உட்காந்து தேய்ச்சிக்கிட்டு கிடக்கோம்.
நான் உண்டான கடையும் விட்டுட்டுலாம் வந்து உட்கார்ந்துருக்கேன்.
உங்களுக்கு என்னமோ பேங்குக்காரன் பொண்டாட்டி, ஆ கட்டுக்கட்டாக வீட்டுக்கு நோட்டு ரெடியாக வந்துடும் தினமும். நாங்கள் அப்படியா?
ஆமாட்டி, பேங்க்ல எல்லாரும் போடுற பணத்தை நாங்கள் தானே கெட்டு கெட்டா வீட்டில் கொண்டு வைக்கோம். ஆளை பாருங்க ஆளை. ஏட்டி மாச சம்பளம் தானேட்டி வருது, என்னட்டி கெட்டு கெட்டா வருதுங்க. எப்படியோ டெய்லி கெட்டு கெட்டா துட்டு என்னதுங்கல்ல, நாங்கள் அப்படியே எண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு பேர்ல வாங்கிட்டு இருக்கோம். ஏம்மா இவ்வளவு தொல்லை தாங்க முடியலம்மா.
ஏன் என்ன இங்கே உட்காந்துருக்கீங்கட்டி எல்லாரும்? ஏன் வரலையா?
எங்க டீ வரலையா வரலையான்னு மொட்டையா பேசுத?
ஏன் இன்னைக்கு கடைசி வெள்ளிட்டி, ஆடி கடைசி வெள்ளி. நம்ம பங்கஜக்க கோயில கூழ் ஊத்துறா, வேணா வந்து குடிங்கம்மா சொல்லி விட சொன்னாவ.
ஒரு வாரத்தை கூட எங்ககிட்ட சொல்லல. இது என்ன புது பழக்கம் சொல்லாம கொள்ளாம பண்றது? அதானே நேற்று பேசும்போது கூட சொல்லல, மறந்துட்டா போலுக்கு. சரி நாங்க வாரோம்.
நேரத்தோடி வந்து கூழை குடிச்சிட்டு போவாங்க. ஆடி முடியுமா அம்பிட்டு போயிரும். காய்ச்சினது நான் ருசியா இருக்கும்.
வியலங்க நீ காய்ச்சினா மனுஷன் வாயில் வைக்க முடியாத.
ஏன் நேரத்தோடி வாங்கம்மா, எனக்கு நேரம் ஆகுது, வாரேன்.
இவளை பாரு, ரொம்ப பிஸியா இருக்கிற மாதிரி சீனை போடுவா. ஆமா ஆமா, வாய் தான் அவளுக்கு. என்ன வாய் தெரியுமா? என் அம்மா என்னையவே மிஞ்சிருவா. சரி வாங்க போய் கூழு குடிச்சிட்டு வருவோம். இந்த பங்குச்சு மண்டையில நாலு கொட்டு கொட்டணும்.
ஒரு வழியாக ஆடி முடிஞ்சுது. இனிமே முகூர்த்த நாள் நிறைய வந்துடும். கல்யாண வீடு கீடு பத்திரிக்கைலாம் வரும். நல்லா கல்யாண வீட்டில் போய் சாப்பிடணும்ப்பா.
ஆமா, நம்ம ஊர்ல தினமும் ஒரு கல்யாணம் நடக்கு. அட போட்டி. ஏட்டி சான்ஸ் ராணி எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஏம்மா எல்லாம் எடுத்தாச்சுமா, நம்ம கூழ் வாங்க ஆள் தான் வரணும்.
எம்மா கூழ் ஊத்துறாவல, வாங்க குடுமியக்கா வாங்க.
குடுமியக்கா குடும்பத்தில் எல்லாரும் சௌக்கியமா? வாங்க கூழ் வாங்கி குடிங்க, சந்தோஷமா போங்க.
தள்ளு தள்ளு. எம்மா எனக்கு தா. பங்கஜம் நீ தான் இன்னைக்கு கூழ் ஊத்துறியாட்டி? ஆமாக்கா, இந்த தாரேன்.
எடுத்துட்டு போய் சந்தோஷமா குடிங்க.
எப்ப அம்மன் கோயில் கூழ் என்ன ருசியா இருக்கும். இன்னொரு சட்டி கொண்டு வந்தா வாங்கியிருக்கலாம் போலயே. ஏட்டி என் ஃப்ரெண்ட்ஸ் மார்களுக்கெல்லாம் சொல்லிட்டியா? ஒருத்தரையும் காணோம்.
ஏம்மா இந்த வந்துருவாவம்மா. ஏ அம்மா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு உயிரை விட்டுருவ போலையக்கா குண்டக்கா. இந்த வந்துட்டாளுவல உங்க கூட்டம்.
ஏக்கா கூலா ஊத்துறீங்க, எனக்கு ஒரு ரெண்டு கப்பு தாங்க. Cool cool cool.
அம்மங்கூல்.
ஏப்ல நாங்கள் ஒன்றும் விற்கலை, நாங்கள் இலவசமாக கொடுக்கோம். நீ என்ன வித்துட்டு கிடக்க?
பழக்க தோசம் தாங்க, ரெண்டு ரெண்டு தாங்க.
எல்லாருக்கும் ஒன்று தான், எடுத்துட்டு ஓடு. ஏட்டி நீ என்ன இங்கே பேக்கரிக்கு வேலைக்கு போலையா?
பேக்கரியில இருந்து தான் வாரேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்ல, அந்த டைம்ல கூழ் ஊத்துறதுக்காங்கன்னு கேள்விப்பட்டு வந்துட்டேன்.
சரி இப்படி நயன்தாரா சீக்கிரமா போ, பேக்கரியில் ஆள் வந்துடும்.
என் பேர் நயன்தாரா இல்லை, என் பேரு சுஸ்மிதா சென்னு.
சுஸ்மிதா சென்னா? சுஸ்மிதா பண்ணுன்னு வை, நம்ம பேக்கரியில் உட்காந்து விற்க கரெக்டாக இருக்கும்ப்பா. தினமும் ஒரு பேர் ஆளு மாறையும் பாரு.
கூல் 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 பண்ணுமா கூல்.
எம்மா குண்டக்கா, ஒரு வார்த்தை சொல்லாம இங்கே வந்து கூழ் ஊற்றிக்கிட்டு இருக்கியே, என்னது சொன்னீங்களா?
ஏடி திடீர்னு தாண்டி ராத்திரி தான் ரோசனை வந்தது. கடைசி வெள்ளி ஆடி கடைசி வெள்ளி நம்ம கூழ் ஊத்திரோம்னு நான் டப்புன்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன் மத்துக்கிட்டு.
ஒரு போனில் ஒரு மெசேஜ்லையாவது சொல்லியிருக்கலாம்லக்கா. ஆ இந்த தொப்பிக்கறி வந்து சொல்லி தான் எங்களுக்கு தெரியுமாக்கும்.
சரிம்மா மன்னிச்சு கொடுங்கம்மா, இனி முதலே சொல்லிடுறேன். வாங்கிட்டி சுட சுட கூழ் இருக்கு, வாங்கி குடிங்க.
கொண்டாங்க கொண்டாங்க.
நல்லா மனமாக இருக்குக்கா, சூப்பராக இருக்கு.
ஆமாட்டி, எல்லாருக்கும் ஊற்றிட்டு மிச்சம் இருந்தால் ஆளு கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு போங்கன்னு.
ஆ சரி சரி.
ஹலோ கண்ணா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாக்லின் அக்கா நல்லா இருக்கேன்? ஏஞ்சல் நல்லா இருக்கியா? உன் பிள்ளை நல்லா இருக்கா? நாங்க நல்லா இருக்கோம். கோயில கூழ் ஊத்துது தெரிஞ்சோடனே ஓடி வந்துட்டோம்.
எங்களுக்கே இப்போதானே தெரியும், உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அதுக்குள்ள?
சாப்பாடு விஷயத்துல நானும் என் பொண்ணும் கரெக்டா இருப்போம். பங்கஜ கண்ணா கூழ் ஊத்துறியா? எனக்கு குடு குடு குடு. இக்க நீங்க வேதக்காரங்க கூழ் வாங்கி குடிப்பீங்களா?
அட
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. குடு, எம்மதமும் சம்மதம். கூழ குடு கூழ குடு. சாக்லின் அக்காவை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் உங்களெல்லாம் பார்க்க வரோம்னு நினைப்பேன் கண்ணா. ஆனா என்ன பண்ண முடியும், ஒரே வேலை வேலை வேலை, சூப்பர் மார்க்கெட்ல ஒரே வேலை. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்க்கா. எனக்கு உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் கண்ணா. ஃப்ரீயா இருக்கும்போது சூப்பர் மார்க்கெட் வாங்க, வீட்டுக்கு வாங்க, சரியா? ஹாஹா. இழிச்சு சித்தி நல்லா இருக்கீங்களா? முனிஸ் எப்படி இருக்கா?
முனிஸ்டெல்லாம் பேசியாச்சும்மா. சரி ஒரு நாள் எல்லாரும் வாங்கண்ணே வீட்டுக்கு பார்ப்போம். ஓகே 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 கண்ணா.